அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். விசுவாசிகளாகிய நாம் நல்ல ஜெயமுள்ள ஜீவியம் பண்ண ஒரு முக்கியமான காரியம் இருக்கு. என்னன்னா விசுவாசம். அதனாலதான் நம்மளை விசுவாசிகள் அழைக்கிறாங்க. அப்ப விசுவாசம் என்பது ரொம்ப முக்கியமா இருக்கு. இந்த விசுவாசம் இருந்ததுன்னா எதனாலும் செய்யலாம், எந்த அற்புதத்தினாலும் பெற்றுக்கொள்ளலாம். ஏன் அப்படின்னா, தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவருக்கு அவர் பலனளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. அப்ப ஃபெய்த் இருந்தா ஆண்டவரிடத்துல இருந்து ஒரு காரியத்தை பெற நம்மால முடியும். இயேசு பாருங்களேன், மார்க் 9 அவர் சொல்றாரு, 23ல, இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அந்த ஒரு சிம்பிள் சென்டென்ஸ்ல எல்லாமே இருக்கு பாருங்க. அப்ப நீங்க விசுவாசிக்கிறீங்களா? உங்களுக்கு எல்லாம் கூடும். ஆமென். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அப்ப நீங்க விசுவாசிச்சீங்கன்னா மலையை பெயர்த்து கொண்டு தள்ளி கொண்டு போயிடலாம். நீங்க விசுவாசிச்சீங்கன்னா பெரிய கோலியாத்தா இருந்தாலும் அவனை மட்டும் கல் இன்னொன்று செபத்தை வச்சு அவனை கொன்றுடலாம், ஒன்றும் வீழ்த்திடலாம், ஒன்றும் இல்லாம ஆக்கி விட்டுறலாம். நீங்க விசுவாசிச்சீங்கன்னா நீங்க சிங்கக்கபிலே இருந்தாலும் பத்திரமா வெளியே வந்துடுவீங்க. நீங்க சிறைச்சாலையிலே இருந்தாலும் நீங்க பத்திரமா வெளியே வந்து அரசவைக்கு போய் அரண்மனையிலே சென்று ராஜாவா நிற்பீங்க. நீங்க விசுவாசித்தீங்கன்னா எல்லாம் கூடும். உங்க வாழ்க்கையில் இப்ப குறைவு இருக்கிறதா? நீங்க விசுவாசிப்பீங்கன்னா தேவனுடைய நிறைவை அனுபவிப்பீங்க. ஒருவேளை சரீரத்தில் வியாதியோடு இருக்கிறீங்களா? மருத்துவர்கள் வந்து இது இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டாங்களா? கைவிடப்பட்ட நிலை. ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க விசுவாசிச்சீங்கன்னா, நீங்க விசுவாசத்துல செயல்பட்டீங்கன்னா நீங்க பரிபூர்ண சுகத்துல வாழ்வீங்க. நீங்க விசுவாசிச்சீங்கன்னா எல்லாம் கூடும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். என்னங்க, தேவனால் எல்லாம் கூடும் தான் நான் படிச்சிருக்கிறேன். இந்த வசனத்தை நான் பார்த்ததில்லை. இதை இயேசு தான் சொன்னாரு, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஏன்னா அவனுக்கு தேவனுடைய ஆற்றல் இருக்கிறது, தேவனுடைய பொட்டன்ஷியல் இருக்கிறது, தேவனுடைய அந்த கிருபை இருக்கிறபடியால் அவன் தேவனை போலவே கிரியை செய்ய முடியும். இயேசு இந்த பூமியிலே கிரியை செய்தது போலவே அவனால் கிரியை செய்ய முடியும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். எனவே இன்னைக்கு உங்க சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, நான் சொல்றேன், விசுவாசிங்க. என் புள்ள திருந்த மாட்டான், இவனை பத்தி எனக்கு தெரியாது, அப்படி பேசாதீங்க. விசுவாசிங்க. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். உங்க பிள்ளை எப்படி இருக்கும்னு இங்க இருந்து நீங்க ஃபியூச்சரை பாருங்க, அவன் அப்படியே இருப்பான். அவனை ஆசீர்வதிங்க, அவன் அப்படியே இருப்பான். இவன் மாற மாட்டான் வைக்க மாட்டான்னு பேசுனேன்னா அவன் அப்படியே தான் இருப்பான். எனவே விசுவாசிங்க. என்ன நடக்கணும்னு நீங்க சொல்லி அதை விசுவாசிங்க. கர்த்தரிடத்திலிருந்து எதிர்பாருங்க, தேவன் பெரிய காரியங்களை செய்வார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். உங்களால் எல்லாம் கூடும். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.